பெருந்தமிழே உன்னால் இருந்தேன் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். நடந்து முடிந்த தேர்தலிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நேற்றைய தினம் பிரதமராக ஆகியிருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன கேட்க போறீங்க? கும்பிட்டுட்டார். தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். தோல்வியுற்றவர்களும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. தம்பி சீமானும் நிறைய ஓட்டு வாங்கியிருக்காரு, தம்பி அண்ணாமலையும் நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. மக்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் எல்லாருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்தும், தோல்வியற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லாரும் நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் சார் அது நல்லா வளர்ந்து தான் ஓட்டு எல்லாருக்கும் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னென்னா, அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான ம மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்களே என்ற வருத்தம் தான் எனக்கு. அதனால தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை. அது அதில் அதே நேரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு ரெண்டு கோரிக்கை வைக்கிறேன். ஒன்று, அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்துருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இன்றைய தினம் மீனவர்கள் மீன் பிடிக்க முடியலை, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன் வலை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்கிது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறேன். மற்ற வேற என்ன
ஏற்கனவே வச்சிருந்தீங்க அந்த ரெண்டு கோரிக்கையும்.
இருக்க விட செய்வாங்க, பையத்தானே செய்ய முடியும். இவ்வளவு வருஷமா அறுபது வருஷமா செய்யலையே ஒருத்தரும்.
இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு பேசப்பட்டது.
அப்படிலாம் இல்லை, எப்பொழுதும் பேசுகிறாங்க, எப்பொழுதும் பேசுகிறாங்க, எப்பொழுதும் பேசப்படுகிறது.
இல்லை, கடைசி நேரத்தில் மட்டும் அது தொடர்பான ஆவணங்கள்லாம் வெளியிடப்பட்டது.
நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அறுபது வருஷமாக விட்டுட்டோம், அறுபது வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே, இப்போ நானும் பேசப்படுகிறது அல்லவா? அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே.
அதுலேயும் தவறான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. வேற என்ன கேட்க முடியும்?
மோடி பிரதமர் ஆனது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்?
ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, நாட்டை மீட்டு கொடுக்கணும், அதனால மகிழ்ச்சி எனக்கு இருக்கட்டுமே.
இல்லை, கூட்டணி ஆட்சியா அமைஞ்சிருக்கிறது, தனி மெஜாரிட்டி இல்லாம.
இருந்தால் அதெல்லாம் சரியாக வந்துடுவாங்க, சரியாக வந்துடும்.
சரியா?
சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம்
ஏ அவருக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் கொடுத்துட்டாங்க.
விடுதலை சிறுத்தைகளுக்கும் கிடைச்சது.
யாரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க. அண்ணாமலைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் சரிசமமாக கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான முடிவு, நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
தமிழக மக்கள் முடிவு சொல்லிட்டா நாற்பது நாற்பது தொகுதி திமுக ஜெயிச்சிருக்கும்.
என்ன என்ன ஒன்று, இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாருன்னு சொல்ல மாட்டேன். திமுகவா காங்கிரஸ்?
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்?
யாரு? நீங்க சொல்லுங்க.
ரா இராணுவத்தை அனுப்புனது யார்?
யாரு?
அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க
அது நான் சொல்ல மாட்டேன். அதோட
இல்ல, தமிழக மக்கள் எடுத்த முடிவு அப்ப சரிதான் சொல்றீங்க.
தமிழக மக்கள் முடிவெடுத்தது ஒன்றை குறை, இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கே ஆதரித்தது வருத்தம்.
என்ன குறை?
அதிகமா ஜெயிக்க
அது அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வருத்தம். சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அது அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுல முழுக்கவும் தி தமிழ்நாட்டுல முழுக்கவும் திமுக அரசு தான்.
இராணுவ
அது மகிழ்ச்சி உங்களுக்கு.
ஆ வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதி திமுக அரசு. சந்தோஷம் இல்லை உங்களுக்கு?
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான்.
மோடியை ஆதரிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் உங்களுக்கு?
எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான். இலங்கையில் என் நம்ம சகோதரர், உங்களுக்கும் இந்த தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு பூரா வீடு கட்டி கொடுத்துருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என நான் சீமான் என்ற கேட்டுக்கிட்டார், மோடிக்கிட்ட சொல்லுங்கன்னு. அதைத்தான் கோரிக்கையாக வைத்துள்ளேன்.
சீமான் உங்கள்கிட்ட சொன்னாரா? பிரதமர் ஆ
ஆமாம், சீமான் சொன்னார், என்னை வந்து இங்கே பார்த்து சொன்னார். அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க. அப்பொழுது நாடு கட்டி நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமின்னு சொல்கிறேன்.
தமிழீழம் வாங்கி தரணும்னு உங்கள்கிட்ட சொன்னாங்க.
என்னட்ட அந்த சீமான் கட்சியை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள். சரி நான் சொல்கிறேன்னு பேட்டி எடுத்தாங்க. சீமான் கட்சி ஒரு டிவி வச்சுருக்காங்க அவங்க, அந்த டிவியில்
இப்ப நம்ம வழங்கிய செங்கோல் மீண்டும் அங்க வந்து பிரதிபலிக்க இருக்கிறது, பிரதிபலிச்சு.
நல்லா பிரதிபலிக்கும், பிரதிபலிச்சிருக்கு. ம், அது நான் வழங்கிய செங்கோல், நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஆனா இந்த முறை அரசியலமைப்பு புத்த சட்ட புத்தகத்துக்கு வணக்கம் செலுத்திட்டு உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ம், நல்லா அதெல்லாம் அவர் நல்லா தான் செஞ்சுருக்காரு, சட்டத்தை மதிக்கிறாரு.
இல்ல, இது வரைக்கும்
கடந்த முறை செங்கோல் வணங்கிட்டு உள்ள போனாரு.
எல்லாம் வழங்க வழங்க வேண்டியதானே.
இல்ல இது வரைக்கும் மோடிக்கு ஜனநாயகம்னா என்னன்னு இது வரைக்கும் தெரியல.
கூட்டணி ஆட்சி.
இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அரசியல்
ஜனநாயகம் என்ன தெரியல எனக்கு, எதை வச்சு
அவருக்கு தெரியலன்னு எதிர்கட்சி சொல்றாங்க.
சொல்லக்கு போகிறாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. காமராஜ் தோத்துட்டார். தோத்தவுடனே காமராஜை போய் கேட்காங்க, தலைவரே நம்ம தோத்துட்டோம்னு. என்ன தெரியுமா சொல்லு, இதாப்பா ஜனநாயகம், இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரே சொல்லியிருக்காங்க. பெருந்தலைவரை என்னெல்லாமோ திட்டினாங்க. ஒரு ஆட்சியில் இருந்தால் திட்டத்தான் திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல், அது எதையும் தாங்கும், எதையும் அவருக்கு இருக்கு. ஆனால் நல்ல ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல இப்போ
அவர் விவேகானந்தரை கடைப்பிடிக்கிறவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போகிறார். ராமகிருஷ்ண மடத்தில் போய் தங்கியிருக்கார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்கார்? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கோ அங்கே நீ தைரியமாக இருக்கார். அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவரு அயோத்தியில தோத்துட்டாரே, ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பாஜக தோத்துட்டாங்க.
யோ, நான் தான் சொல்லியிருந்தேன், கா யோ காமராஜே தோத்திருக்காருயா. என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்திருக்கு.
நாங்க தான் ராமரை காப்பாத்தோம், நாங்க தான் நாட்டை காப்பாத்தோம் அப்படின்னு சொன்னாங்க, தோக்குறாங்களா சார்?
தோ யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமரை அதெல்லாம் ஜெகாச்சம். ஐயோ, இப்போ நீங்கள் தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவொடனே தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க, சொல்லுவீல்ல? இப்போ தோத்தனான்னு சும்மா இருக்கே தோத்துட்டாருங்கிறீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன உடனே தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருங்க என்ன சொல்லுவார்கள். தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால் அதை பற்றி அவங்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்லல, பெருந்தலைவர் காமராஜே சொல்லிட்டார். அவரே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னார்? இப்போ தாப்பா நான் நான் இதான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இல்ல இப்போ இப்போ தனி பெரும்பான்மை அவங்க கிடைக்கல, அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குதானே?
யாரெல்லாம் கிடையாது, அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது. இரநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்களா?
இல்ல, அவங்க தேர்தல்
அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்தவர்களே தொண்ணூற்றி ஒம்பது தான் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷம் இருந்தவங்க இரநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை அல்லவா? அவங்களெல்லாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்கள் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வச்சு ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசடி எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு அப்படின்றாங்க.
யோ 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 ஆ யோ எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்கள் சொன்ன ஆளு. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் கா ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? செய்யலை இல்லை, அதை ஒத்துக்கிடணும்ல.
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க? நீ சொன்னாலும் நீங்கள் சொன்னாலும் தான். அதோட வச்சுக்கோங்க.
இல்ல நாங்க சொன்னாலும் ஆட்சியே கிடைக்கல.
இங்கே நம்ம ஆளாக காணோம்.
புதிதாக புதுசாக பதவி ஏற்றிருக்காங்களா அமைச்சர்கள், அவங்களுக்கும் வாழ்த்து.
ஆ ஆமாம், புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான் உண்டு.
ஆனா அவங்கள கூப்பிடல.
அதே போல் அப்துல் கலாமை அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளோ பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட்டு.
இப்போ ஆதீனம் வந்து
இல்ல அவங்க இல்ல இல்ல அவங்க ஜனாதிபதி ஆக்குனது சந்தோஷம். ஆனா அவங்க நாடாளுமன்ற கட்டண திறப்பு விழா கூப்பிடலையே.
இது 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 அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
இப்போ ஆதீனம் மீண்டும் ஆதீனம் மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்குதா?
அதெல்லாம் ஆ ஆ
சந்திப்பீங்களா?
நல்லா சந்திப்பேன். இந்த இந்த கோரிக்கையை வைப்பேன். இந்த தமிழர்களுக்காக நான் கோரிக்கையை வச்சு தனி நாடு கேட்பேன் கேட்பேன்.
அது
எப்போன்னு சொல்ல முடியாது, எப்போ வாச்சு பார்க்கணும்.
இங்க வந்த பிரதமர் இங்கேயும் உங்கள்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம்,
இதே மாதிரி நீங்க திரும்பவும் அங்க போய் அவர் பிரதமரா மூன்றாவது முறையா பதவியேற்றுட்டாரு, ஆசீர்வாதம் பண்றதுக்காக
போவேன் போவேன் போகலாம் போகலாம் போகலாம். இப்போ எனக்கு கண் ஆபரேஷன் பண்ண போகிறேன், முடிஞ்சு போவேன் பார்த்து.
போயிட்டு இங்க போய்
என்ன என்ன ஆளை இப்படி மடக்கி மடக்கி கேள்வியை கேட்குறீங்க?
இல்ல, இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது ஆயிரம் வருஷமா இருக்கிற மடம்.
ம்,
நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு கொடுக்குறீங்க?
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனை டிவி பார்த்துருக்கீங்களா? ஆசீர்வாதம் வழங்குறேன், அவ்வளோதான். ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியாக இருக்கார், தியானம் பண்ணுறாரு, விபூதி அணிகிறாரு.
அப்ப ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாம்மா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுகிறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறார். சவுதி அரேபியா போகிறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறார். இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தரையில் படுத்திருக்காங்களா? போய் தரையில் படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கிடந்திருக்காரு. விவேகானந்தா க அந்த மண்டபத்தில் போய் தரையில் படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரும் அதை செஞ்சதில்லை.
தியானம் பண்ண தியானம் பண்ண விவேகானந்தர் விவேகானந்தர் காப்பாத்தல, கைவிட்டார்ல, தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க கன்னியாகுமரியில.
தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா. என்ன என்ன காப்பாற்றலை? ஐயோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தளவிலே கா தோத்து, அது ஜனநாயக நாடையா? ஆமாம். ஐயோ, அந்த பையன் வந்து நோண்டி நோண்டி நுங்கெடுக்கிறான். எனக்கு ஒரு மாமியார் மாதிரி இருக்கான்.
இல்ல, எழுபத்தி அஞ்சு ஆ இல்ல எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து பிரதான நியூஸ் செவன்.
நான் சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி. நீ என்ன டிவி நியூஸ் எவனா?
ஆமா, அதிமுக வந்து இந்த முறை மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ஆ,
மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
அதை பற்றி நான் பேசலையா, வேண்டாயா. கூட்டணி வைக்காமல் போயிட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கலாம்ல,
பாஜக.
யார் கூட்டணி வச்சிருக்கலாம்ல.
இல்ல, பாஜகவோட கூட்டணி
ரொம்ப கேவலமாக பேசுகிறது கொள்வது பேசக்கூடாது. எவ்வளவு இப்போ சீனா மோனாக்கானா எவ்வளோ தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன். அந்த எவ்வளோ தூரம் அவர் கட்டமைச்சு, சீமான் எவ்வளோ கட்டமைச்சு ஓட்டு எவ்வளோ வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல அதிமுக கட்டமைப்பு நல்லா இருந்திருக்கணும். அது செய்யலை, அதை தவறிட்டாங்க.
இல்ல, அவங்க பாஜ அண்ணாமலை ரொம்ப பேசுறாருன்னு சொல்றாங்க பாஜக.
இல்லை, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காரு. நல்ல பேசாமல் இருக்க முடியுமா நம்ம நாட்டில்?
இல்ல, அதிமுக தலைவர்களை அவதூறா பேசுறாருன்னு சொல்லி தான் கூட்டணி வைக்கல.
இவங்களும் தான் பேசுகிறாங்க, யாரும் தான் பேசலை, எல்லாரும் தான் பேசுகிறாங்க.
இப்ப ஆதீனத்துக்கு சீமான அதிகமா பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தமிழர்கள்.
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் உண்டு. இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன், அவ்வளோதான். வந்து பா பார்க்குறாரு, கொள்கிறாரு. ரெண்டு மூணு தடவை என்னை பற்றி ரெண்டு தடவை வந்து சந்திச்சிருக்காரு.
ஆ இலங்கையும் சிங்களம் கொண்டுருவாங்க. ஆமாம் ஆமாம், நான் தனி ஈழம் கேட்குறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போயிட்டு வந்தீங்க, பாதுகாப்போட போகலாம்.
நான் போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்கல்ல.
இல்ல, நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா, அதான் போயிட்டு வரலாம்.
நட்புறவு நல்லாக இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர்கள் இருக்காங்கல்ல.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமாம் ஆமாம்,
அது அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த நம்ம பழைய வழக்கங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குதுல்ல.
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்லை, நடுவில் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருந்தது திரும்ப.
ஸ்டாப்லாம் நான் செய்யலை, நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க காலத்தில் அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்குது, மண்டகப்படி நல்லா நடக்குது. இப்போ கூட குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படியெல்லாம் மாதம் ஒரு மாதம் எழுபத்தி எழுபதாயிரம் ரூபா கட்டுறேன் நான் சாயிரத்தை மண்டகப்படி, அதெல்லாம் நடக்குது.
சார், தேர்தலுக்கு முன்னாடி செங்கோலோட பாராளுமன்றத்துக்கு சென்றார் மோடி. தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை முற்றம் செய்யறாரு. அது அதிகமா விமர்சிக்கப்படுறாரு.
யார் விமர்சிக்கா?
பொதுமக்கள் எல்லாரும் ஏறலாம்.
அதெல்லாம் பொதுமக்கள்லாம் ஒன்றும் சொல்லி நீங்கள் சும்மா சொல்லாதீங்க. அதெல்லாம் விமர்சிக்க விமர்சிக்க
போதும்.
சரி சரி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.